ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு செய்தியில் நம்ம காண உள்ளது பார்த்தீங்கன்னா, healer Bhaskar ஐயா வந்து venpulli சொரியாசிஸ் தோல் நோய்களுக்காக ஒரு தகவலை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. உண்மையிலேயே இந்த தகவல் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ளதான ஒரு தகவலாக நம்ம பார்க்கலாம். குறிப்பாக நம்ம தோல் சார்ந்த பாதிப்புக்கு அப்படி என்ன தகவல் அவர் பகிர்ந்திருக்கிறாரு அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் இறுதியில் அவருடைய காணொலியை அட்டாச் பண்ணுறேன். இப்போ அவர் சொன்னத ஒரு சில தகவல்களை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்மளுடைய venpulli சொரியாசிஸ்க்கு நம்மளுடைய நோய் சக்தியே ஒரு காரணம் அப்படிங்கக்கூடிய ஒரு விவாதம் வந்து ஆங்கில மருத்துவத்தில் பேசப்படும். அங்கே சொல்லக்கூடிய தேதி இதுதான். இது ஒரு ஆட்டோ இம்யூனிட்டி ப்ராப்ளம், இது மொத்தத்தில் ஸ்கின் டிசீஸ் கிடையாது, உங்கள் நோய் சக்தி உங்களை அழிக்குது, உங்கள் ஸ்கின்னை ஃபைட் பண்ணி க்ளோஸ் பண்ணிடுது அப்படிங்கிறாங்க. இது காரணம்னு கேட்டால், நம்ம ஒரு சில நோய்களுக்காக ஒரு மெடிசின்ஸ் எடுத்து, அதாவது ஆன்டிபயோட்டிக் மெடிசின்ஸ் எடுத்திருந்தாலும் சரி, அல்லது மாற்று மருந்துகள் எடுத்திருந்தாலும் சரி, எத்தனையோ வைத்திய முறைகளில் நம்மளுடைய நோய் சக்தியை வலுப்படுத்துறதுக்காக நம்ம ட்ரை பண்ணுவோங்க. இந்த நோய் சக்தி அந்த கெட்ட வைரஸை நம்ம உயிரை கொல்லக்கூடிய நோய்களுக்காக பக்கபலமாக இருந்து அந்த வைரஸ் அழிக்கும் பொழுது கூட ஸ்கின்னை சேர்த்து அழிச்சிருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் ஆங்கில மருத்துவத்தில் முன்வைக்கக்கூடிய.